திருக்குறள். இயற்றியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து. குறள் 7. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. விளக்கம்: தனக்கு இணையில்லாத கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்தவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு மனக்கவலையைப் போக்குவது கடினம்.
கதை: தாத்தா கூறிய தங்க மீன் கதை. ஒரு அழகான கிராமத்தில் மணி என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவனுக்கு 5 வயது. மணிக்கு எப்போதும் ஒரு கவலை. அம்மா, எனக்கு இருட்டு பயமாக இருக்கிறது. அப்பா, நான் தனியாக விளையாட பயமாக இருக்கிறது. மணியின் கவலைகளை பார்த்து அவனுடைய தாத்தா ஒரு கதை சொன்னார். பெரிய கடலில் ஒரு சிறிய மீன் இருந்தது. அது எப்போதும் கவலைப்பட்டுக் கொண்டே இருந்தது. என்னை சதைப்புலி தின்றுவிடுமோ? நான் வழி தெரியாமல் தொலைந்து விடுவேனோ என்று அழுது கொண்டே இருந்தது. ஒரு நாள் அழகிய தங்க மீன் ஒன்று அதன் அருகே வந்தது. அது புன்னகையுடன் சொன்னது, கவலைப்படாதே. உனக்கு யாரும் தீங்கு செய்ய முடியாது. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். அதன் பிறகு அந்த சிறிய மீன் கவலைப்படவே இல்லை. ஏனென்றால் தங்க மீன் அதைக் காப்பாற்றும் என்று அது நம்பியது. மணி ஆச்சரியத்துடன் கேட்டான், தாத்தா, அந்த தங்க மீன் யார்? தாத்தா புன்னகையுடன் சொன்னார், அது தனக்கு உவமை இல்லாத கடவுள். அவரை நம்பினால் கவலை எல்லாம் மறைந்துவிடும். அன்று முதல் மணி கடவுளின் பெயரைச் சொல்லி துணிவாக இருந்தான்.
இருட்டும் தனிமையும் அவனை பயமுறுத்தவே இல்லை. பாடம்: கடவுளை நம்பி வாழ்ந்தால் கவலைகள் தானாக மறைந்துவிடும்.